ஹாய், நான் உங்கள் tailor ranjith. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, மாற்றுத்திறனாளி, அதாவது disability people, இந்த வீடியோவில் எப்படி தைக்கிறதுன்னு காட்ட போகிறோம் பாருங்கள். பெரிய மிஷினில் ஹேண்ட்லேயே இது வந்து ஆக்சிலேட்ரு, இதில் அழுத்துனா மிஷின் போகும். எப்படி போகுதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு அவங்க வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிஷின் வந்து இப்போது ஆன் பண்ணிக்கலாம். மிஷின் சுவிட்ச் வந்து இங்கே இருக்கும். மிஷின் ஆன் பண்ணிக்கலாம். மிஷின் ஆன் பண்ணிட்டோம், ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆக்சிலேட்டர் இதுதான். ஆக்சிலேட்டர் வந்து இதுதான். நான் தச்சு காட்டுறேன் பாருங்கள். இதை அழுத்துனா போகும். பாருங்கள், இதை அழுத்துனா அழுத்துனா போகும். இது இது ரஃப் அடித்தா ரஃப் வந்து இது அடிக்கிறது. ரஃப் அடித்தா ரிவர்ஸ் போகும். இது ரிவர்ஸில் அழுத்துனா டென்ஷன் மேலே தூக்கிடும். திரும்ப முன்னுக்கு அழுத்துனா அதே ரஃப் அடிச்சுக்கும். அதுக்கப்புறம் இது வந்து சிங்கிள் சிங்கிளாக மெதுவாக போகிறது. இது வந்து ஸ்லோவாக ஃபுல்லாக தையல் வந்து சின்னதாக வர்றது. இது ஈஸியாக தைக்க முடியும். இதில்
போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கியாம்மா? போஸ்ட் ஆஃபீஸ் ஆ
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீ எத்தனை மணிக்கு? ஆ
Thank you.
சரி. ஆ.